ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த பொம்பளை பொறுக்கி போஸை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவியை பார்த்தா நல்லா பலமா திட்டம் போடுது. ஒரு பக்கம் பார்த்தா ஈஸ்வரி மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு வந்துருது. போசு பரபரன்னு அங்கிட்டு இங்கிட்டு தெரியவும், டேய் போசு என்னடா ஆச்சு உனக்கு? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அங்கிட்டு இங்கிட்டு குட்டி போட்ட போன மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, என்ன உன் முகம் வேற ஒரு மாதிரியா இருக்கு, என்ன தட்டா பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அது வந்துமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு போசு பார்த்தா தயங்கி தயங்கி இருக்கவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு நக்கலா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கவும், என்னடா என்ன நடக்குது, அவளுக்கு வேற நக்கலா பேசி சிரிச்சுட்டு இருக்காளுக, நீ வேற ஒரு மாதிரியா இருக்க, என்ன நடந்துச்சு சொல்லி தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அது வந்துமா அது வந்து அப்படின்னு சொல்லி போசு பார்த்தா எதுவுமே சொல்லாம ஒன்றும் இல்லம்மா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா வீட்டுக்கு பார்த்தா இங்கே போசு கிளம்புறான். காவியா வீட்டுக்கு போசு போனதுன்னு பார்த்தா அங்கே எந்த பரபரப்பும் இல்லை, அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காவியாவோட அம்மா அப்பா பார்த்தா வாங்க மாப்பிள்ள வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வரவேற்கவும், என்ன இவ எந்த உண்மையும் சொல்லலையா அப்படின்னு சொல்லி போசு பார்த்தா திரு திருன்னு முழிச்சிட்டு உள்ள வரவும், மாமா காவியா அப்படின்னு சொல்லி போசு கேட்கவும், காவியா மாடியில இருக்கா மாப்பிள்ள போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியாவோட அம்மா அப்பா சொல்லவும் போசு பார்த்தா வேகமா மாடிக்கு போறான். அங்கே பார்த்தா காவியா உட்கார்ந்துருக்காங்க. காவியா காவியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், நீ எதுக்கு இப்ப இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும், இல்ல காவியா நீ வந்த வேகத்துக்கு என்ன, நான் வந்த வேகத்துக்கு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருப்பேன்னு பாத்தியா, எங்க அம்மா அப்பாலாம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டின தெரிஞ்சு உன்னைய இங்க இருந்து அடிச்சு துரத்துவாங்கன்னு பாத்தியா, என்னடா எதுவுமே நடக்கல, எல்லாம் அமைதியா இருக்கு, அது அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி காவியா கேட்கவும், ஆமா காவியா என்ன காவியா அப்படின்னு சொல்லிட்டு போசி கேட்கவும், என்னதான்டா உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன உன் மனசுல பெரிய மன்மதன் நினைப்பா, என்கிட்ட பேசின டைலாக்கே அந்த பொண்ணுகிட்டே பேசிக்கிட்டு இருக்க, இங்க பாரு இதுதான் உனக்கு கடைசி வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், அப்பாடா அப்ப நீ நீ மன்னிச்சிட்டியா காவியா அப்படின்னு சொல்லிட்டு போஸு கேட்கவும், இங்க பாரு இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இதுக்கு மேல நீ ஏதாவது தப்பு பண்ண எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு பையன் அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், சரி காவியா நான் என்னமோ ஏதோ நினைச்சு வந்தேன், சரி வீட்டுல நிறைய வேலை இருக்கு நான் கிளம்புறேன் பாய் சியூ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா போஸு மேல இருந்து தட தடன்னு கீழே இறங்கி வரவும், என்ன மாப்பிள்ள பொண்ணுகிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு சொல்லி காவியோட அம்மா அப்பா கேட்கவும், ஆ பேசிட்டேன் மாமா எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸு வேகமா இங்கிருந்து கிளம்புவோம். அப்பாடா நம்ம என்னமோ நினைச்சு வந்தோம், அவ கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டல, அப்ப நமக்கு காவியா கூட தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு போஸு பார்த்தா நல்லா சந்தோஷமா வீட்டுக்கு வரவும், என்னடா எங்க போன அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ஒண்ணும் இல்லம்மா உன் மருமகளை தான் பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், மருமகளை பார்க்க போனா சரி, ஆனா அதுக்கு முன்னாடி உன் முகமே ஒரு மாதிரியா இருந்துச்சு, இப்போ உன் முகம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், அதெல்லாம் அப்படித்தாம்மா எங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி போஸு பார்த்தா வேகமா உள்ள போகவோ, இதை சாவித்திரியும் தாமரையும் பார்த்துட்டு என்னம்மா ரொம்ப ஜாலியா இருக்கா, அப்ப அவ கல்யாணத்தை நிப்பாட்டலையா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், தெரியலையடி விடிஞ்சா கல்யாணம் தானே பாத்துல அதை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா ரூமுக்கு போயிருதுங்க. இங்க காவிய பார்த்தா பலாமா திட்டம் போடுது, போடி மாப்பிள்ள போ, எப்படி என்கிட்ட பேசின டயலாக்கையே இன்னொரு பொண்ணுகிட்ட பேசி அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடக்க பாத்திருக்க, நீ எவ்வளோ பெரிய உமனைசரா இருப்ப, உன்னை நான் சும்மா விட்டுருவேனா? இப்ப ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் ஊருக்கே தெரியணும். நாளைக்கு அமைச்சர் வீட்டு சம்பந்தமும் எம்எல்ஏ வீட்டு சம்பந்தமும் ஒண்ணு கூட போகுது. இப்ப எக்கச்சக்கமான விஐபிஸ் அந்த திருமணத்துக்கு வருவாங்க. அத்தனை பேர் மத்தியிலையும் நீ ஒரு பொம்பளை பொறுக்கின்னு சொல்லி நான் ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறேன். நீ அவ்வளோ பேர் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிக்கணும். உன்னை எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ண முன் வரவே கூடாது. இது தாண்டா நான் உனக்கு கொடுக்க போற தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு காவியா நல்லா பலமா ஸ்கெட்ச் போட்டு காய் நகர்த்தவும் மறுநாள் பார்த்தா விடிஞ்சா கல்யாணம். அத்தை சீக்கிரம் கிளம்பிட்டீங்களா? மாமா கிளம்பிட்டீங்களா? அத்தாச்சி இன்னும் கிளம்பாம இருக்கிய, தாமரை சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சதுல இருந்து பார்த்தா ஈசை பரபரன்னு எல்லாத்தையும் கிளம்ப சொல்லவும் நேரமாச்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கிளப்பிக்கிட்டு இருக்கு. போஸும் பார்த்தா நல்லா சந்தோஷமா கிளம்பி வரவும் சரி எல்லாரும் மண்டபத்துக்கு போ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குடும்பத்தோட பார்த்தா எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பி போயிடறாங்க. அங்கே பொண்ணு வீட்டுல இருந்தும் பார்த்தா எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. இங்க மாப்பிள்ளையும் பார்த்தா மணமேடையில போசு உட்காந்துருக்கவும் பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லவும் இங்க பார்த்தா மணக்கோலத்துல காவியாவும் வரவும் காவியாவை பார்த்ததுமே பல்ல இழிச்சுக்கிட்டு போசு உட்காரவும் இதை பார்த்துட்டு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ஒண்ணுமே புரியல. என்னம்மா அவ்வளவு கோபமா அவனை சப்பு சப்புன்னு போட்டு அடிச்சு காரி துப்பாத குறையா என்னென்னமோ பேசிட்டு போனா இப்ப என்னன்னா மணக்கோலத்துல வந்துகிட்டு இருக்கா, அப்ப போஸ கல்யாணம் பண்ணிக்கிறவாளோ அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும் தெரியலேடி இவளை பத்தி ஒண்ணுமே புரிஞ்சுக்கிற முடியலையே அப்படின்னு சொல்லி தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்குங்க. இங்க காவியா பார்த்தா மணக்கோலத்துல வந்து போசு பக்கத்துல உட்காந்துருக்கவும் போசு பார்த்தா காவியா பத்தி சிரிக்கவும் காவியா பார்த்தா உருணை முகத்தை வச்சிருக்கு. என்ன இவ முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, நேத்து நல்லா பேசுனா என்ன பண்ண போறாளோ அப்படின்னு சொல்லி போசு பார்த்தா யோசிச்சுக்கிட்டே இருக்கவும் ஐயர் பார்த்தா சரியா கெட்டி மேல கெட்டி மேலன்னு சொல்லிட்டு தாலி எடுத்து பார்த்தா போசு கையில கொடுக்கவும் போஸும் பார்த்தா வேகமா தாலியை வாங்கி கையில வைக்கவும் எல்லாரும் பார்த்தா அச்சையை தூக்கி போட போறாங்க. கடைசி நிமிஷத்துல பார்த்தா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியா பார்த்தா மணமேடையில இருந்து எந்திரிச்சிடறாங்க. காவியா என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு போசு கேட்கவும் என்ன பண்றேன்னா உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிற சொல்றியா? நீ எவ்வளவு பெரிய பொம்பளை பொறுக்கின்னு இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேணாம். உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன உன்னை எப்ப பார்த்தாலும் வேவு பார்த்துக்கிட்டே தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும் காவியா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கத்தவும் என்ன காவியா, ஆ என்ன காவியா, நீ எப்படிப்பட்ட பிள்ளை பெத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா? உன் பொம்பளை உன் பையன் சரியான பொம்பளை பொறுக்கி, இப்படிப்பட்ட பொம்பளை பொறுக்கிய என்னை கல்யாணம் பண்ணிக்கிற சொல்றியா? இதே இது உன் மகளா இருந்தா கல்யாணம் பண்ணி வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா பட்டு பட்டுன்னு போட்டு கேட்கவோ ஈஸ்வரிக்கு பார்த்தா ஒண்ணுமே புரியல. என்ன இங்க இருக்கிற யாருக்கும் எதுவுமே புரியலையா? என்னடா இவ பாட்டுக்கு என்னமோ பேசுறான்னு பாக்குறீங்களா? இவ பண்ண லட்சணத்தை இப்ப பாருங்க, எல்லாருக்கும் தெரியும். கேமராமேன் இந்த கிளிப்பிங்ஸை எல்லாருக்கும் தெரியிறபடி டெலிகாஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா பென்ட்ரைவ் கொடுக்கவும் அந்த பென்ட்ரைவ் பார்த்தா எல்லாருக்கும் தெரியற மாதிரி அங்க இருக்கிற எல்இடி டிவியில காமிக்கிறாங்க. அதுல பார்த்தா போஸ் தாமரை கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணது ஆதாரபூர்வமா பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருது. எல்லாரும் அந்த வீடியோ பார்த்ததும் போஸை பார்த்தா காரி துப்பாத குறையா, சி இப்படிப்பட்டவனாய்வன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போஸை அருவருப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க.